Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு பார்க்குறது சிலேபி கண்டை கூட்டு,
மீன் கூட்டு.
ஆமாம், யாரும் வைக்க மாட்டேங்க. அந்த காலத்தில் எங்கள் அப்பா எங்களுக்கெல்லாம் அம்மியில் அரைச்சி வைப்பார். இன்றைக்கி நான் மிக்சியில் அரைக்கிறேன். இந்த பாருங்க, உயிரோடு வாங்கின சிலேபி கண்டை மீன் மசாலா பாதி தடவி வச்சுருக்கோம், பாதி உங்களுக்காண்டி கூட்டு வைக்கிறோம். இது அந்த காலத்து சாப்பாடு. அதுக்கு மசாலா என்னென்ன பார்ப்போமா? மிளகா வத்தல், 2 வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக தேங்காய் சில்லு, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம், தண்ணி குடிக்க, கொஞ்சம் சோம்பு, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கடுகு பருப்பு போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அந்த மாதிரி மசாலா அரைச்சி கூட்டா வச்சு ரசம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வேகட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இன்னும் ஒரு தக்காளி போட்டால் போதும். குழம்பே வச்சு சாப்பிடாம போர் அடிக்கும். ஆனால் இந்த மாதிரி வித்தியாசமாக வச்சு சாப்பிடுங்க.
குழம்பே வச்சு சாப்பிடாம போர் அடிக்குமா?
ஆமாம், மீன் குழம்பு.
குழம்பு வச்சு சாப்பிட்டு போர் அடிக்கும்னு சொல்லு.
ஆமாம், குழம்பே வச்சு சாப்பிட்டா போர் அடிச்சு போயிடும். இந்த மாதிரி வித்தியாசமாக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இது அந்த காலத்து சமையல். இந்த மசாலையை போட்டுருவோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கையில் மீனை போட்டுருவோம். பாருங்க, மசாலையிலே வேகட்டும் 10 நிமிஷம். சூப்பரான மீன் கூட்டு, பாரம்பரியமானது, அந்த காலத்துது.
ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ஆமாம், வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ மீனை வறுத்துடலாம். இது கூட்டு, இது வறுவல். சூப்பரான தோசைக்கல்ல போடுங்க, மசாலா அப்படியே நிற்கும். இந்த பாருங்க, முழு மீன் போதும். இந்த மிளகா காரம் உள்ளே போய் இறங்குறதுக்கு 2 பச்சை மிளகா சூப்பராக இருக்கும்.
அதாவது மீன் உடனே வாங்கி உடனே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி பச்சை மிளகாவை கீறி போடுங்க.
ஆமாம்,
அப்போ தான் வந்து அது உரப்பு வந்து உள்ளே சாரும். மீன் வாங்கினதுமே சாப்பிடணும்னு ஆசைப்பட்றவங்க அந்த மாதிரி செய்யுங்க. இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா மீன் கூட்டு ரெடி ஆயிரும்.
அப்புறம் கிண்ட வேணாமா அடியில். அவ்வளோதான், சூப்பரான மீன் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது டெக்கரேஷன் எனக்கு கருவேப்பிலை மல்லி, அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். மீன் கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கணுங்க. பாய், வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.